இமைப்பொழுது கைவிட்டு இடர் வந்த போது இமை மூடாது காத்த என் இறைவா. இமைப்பொழுது கைவிட்டு இடர் வந்த போது இமை மூடாது காத்த என் இறைவா. நன்றி நன்றி இறையடி பணிகின்றேன் சரணம். நன்றி நன்றி இறையடி பணிகின்றேன் சரணம். துயர் வந்த போது தை தந்த இறைவா, துணை நின்று தூக்கி சுகம் தந்தீரே. துயர் வந்த போது தை தந்த இறைவா, துணை நின்று தூக்கி சுகம் தந்தீரே. தூரங்கள் சென்ற என்னை தூங்காது காத்தீர், துணையாக மகிழ்வாகி புது பலன் தந்தீர். தூரங்கள் சென்ற என்னை தூங்காது காத்தீர், துணையாக மகிழ்வாகி புது பலன் தந்தீர். இமை பொழுது கைவிட்டு இடர் வந்த போது இமை மூடாது காத்த என் இறைவா. நன்றி நன்றி இறையடி பணிகின்றேன் சரணம்.
துணையாய் வந்தே. பகை வந்த போது பதில் தந்த இறைவா, பாதைக்கு வழியாய் துணையாய் வந்தே. பாரங்கள் தாங்கும் தூணை சுமை தாங்கி நின்றே, பகலாக வழியாகி புது பாதை தந்தே. பாரங்கள் தாங்கும் தூணை சுமை தாங்கி நின்றீர், பகலாக வழியாகி புது பாதை தந்தீர். இமை பொழுது கைவிட்டு இடர் வந்த போது இமை மூடாது காத்த என் இறைவா, நன்றி நன்றி. இறையடி பணிகின்ற சரணம். தடை வந்த போது துணை வந்த இறைவா, தரிசனம் தந்து துரிதம் தந்தே. தடை வந்த போது துணை வந்த இறைவா, தரிசனம் தந்து துரிதம் தந்தே. கவலை காயம் கடினங்களில் கண்மலையாயிருந்தீர், கனிவான வழியாகி புது பார்வை தந்தே. கவலை காயம் கடினங்களில் கண்மலையாயிருந்தீர், கனிவான வழியாகி புது பார்வை தந்தீர். இமை பொழுது கைவிட்டு இடர் வந்த போது இமை மூடாது காத்த என் நிறைவா. இமை பொழுது கைவிட்டு இடர் வந்த போது இமை மூடாது காத்த என் நிறைவா. நன்றி நன்றி. இறையடி பணிகின்ற சரணம். நன்றி நன்றி. இறையடி பணிகின்ற சரணம்.
கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வடிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசு அதோ, எந்தன் மீட்பர் இயேசு அதோ.
கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வடிந்திடுதே. எந்தன் மீட்பர் இயேசு அதோ, எந்தன் மீட்பர் இயேசு அதோ. எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, திருக்கோலம் நிந்தனையால் ஒரு குலைந்து சென்றனரே. திருக்கோலம் நிந்தனையால் ஒரு குலைந்து சென்றனரே, ஒரு குலைந்து சென்றனரே. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வடிந்திடுதே. எந்தன் மீட்பர் இயேசு அதோ, எந்தன் மீட்பர் இயேசு அதோ. சிலுவை தன் தோளதிலே சிதறும் தன் வேர்வையிலே, சிலுவை தன் தோளதிலே சிதறும் தன் வேர்வையிலே, சிறுமை அடைந்தவராய் பல சகித்தார், சிறுமை அடைந்தவராய் நிந்தனை பல சகித்தார், நிந்தனை நமக்காய் சகித்தார். கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வடிந்திடுதே, எந்தன் மீட்பரேசுவதோ, எந்தன் மீட்பரேசுவதோ. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வடிந்திடுதே, எந்தன் மீட்பரேசுவதோ, எந்தன் மீட்பரேசுவதோ.
elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நகர்ப்புறங்களின் பெருக்கத்தால் இன்று மரங்கள், காடுகள், விவசாய நிலங்கள் போன்றவை குறைந்து வருகின்றன. இதனால் மரங்களை வளர்ப்பதற்கும் பசுமையை ஏற்படுத்துவதற்கும் அரசும் தொண்டு நிறுவனங்களும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆன்மீக வாழ்விலும் கடவுளுடன் வாழும் தொடர்ச்சியான நிலையில் சில வேளை பலருக்கு ஒருவித வறட்சி ஏற்பட்டு விடுகின்றது. வேத வாசிப்பில் தொய்வு, ஜெபிப்பதில் மந்தம், ஆலய ஆராதனையில் பின்தங்குதல் போன்ற நிலைகளெல்லாம் ஏற்படுகின்றன. முதலாம் சங்கீதம் மூன்றாம் வாக்கியத்தில் இலையுதிராத மரம் பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். வேர்களின் செயல்பாடும் நீர் உறிஞ்சும் தன்மையும் குறையும் போது மரங்கள் இலைகளை உதிர்த்து விடுகின்றன. மரங்கள் இலைகளை துண்டிப்பதால் இலைகளில் சேர்ந்துள்ள கழிவுப் பொருட்களும் நச்சுப் பொருட்களும் வெளியேறுகின்றன. இதனால் மரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. எனவே இலையுதிராத மரம் போலிருப்பான் என்பது கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் என்கின்ற பாவத்தின் படிவங்கள் இல்லாத பரிசுத்தமான வாழ்வை கொண்டிருப்பவனை குறிக்கின்றது.
இப்படி இலையுதிராமல் இருக்கின்ற மரத்தை போல இருக்க செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை பற்றி இன்று சுருக்கமாக சிந்திக்கப் போகிறோம். இலையுதிராத மரமாக இருக்க அல்லது பரிசுத்தமான வாழ்க்கை வாழ செய்யக்கூடாதவை பற்றி முதலாம் சங்கீதம் முதலாம் வசனம் சொல்லுகின்றது. துன்மார்க்கர் ஆலோசனைப்படி நடவாதே, பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே. ஏனெனில் இத்தகையோர் தங்கள் வாழ்க்கை முறையால் மற்றவர்களையும் பாவம் செய்ய தூண்டி பாவ கழிவுகளை பெருக்குகிறவர்களாக இருக்கிறார்கள். இதனால் உடலிலும் வாழ்விலும் இலைகளை களைய வேண்டிய நிலைக்கு மனிதர் தள்ளப்படுகின்றனர். எனவே இத்தகைய தீயவர்களை விட்டு விலகுவதும் தீய வழக்கங்களை செய்யாதிருக்கவும் திருமறை நம்மை அழைக்கிறது. இலையுதிராமல் இருக்கிற மரத்தை போல இருக்க செய்யக்கூடிய சிலவற்றையும் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருத்தல், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருப்பது. நான் ஏற்கனவே மரங்கள் ஏன் இலைகளை உதிர்க்கின்றன என்று சொன்னேன். வேர்களின் செயல்பாடும் நீர் உறிஞ்சும் தன்மையும் குறையும் போது என்றும் இந்த மரங்கள் கனி தராதபடி சில வேளை அவைகள் மந்தமாகி விடுகின்றன. இலையுதிராமல் மரம் இருக்க வேண்டுமாயின் மரத்துக்கு கிடைக்க வேண்டிய நீரும் அவைகளினுடைய உரமும் தவறாமல் கிடைக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனம்தான் நீர். நாம் அதனை வேர்கள் நீரை உறிஞ்சுவது போல அனுதினமும் அவற்றை உறிஞ்சி அந்த நீரை நாம் பருக வேண்டும். ஆண்டவரோடு நாம் இணைந்து வாழ்கிற பொழுது நம்முடைய உடலும் ஆன்மாவும் உரம் கொள்கின்றது. இந்த நோன்பு நாட்களில் கடவுளுடைய வார்த்தையை உட்கொள்வதிலும் அவரோடு இணைந்து வாழ்வதிலும் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இலையுதிராமல் இருக்கிற மரம் செய்கின்ற இன்னொரு வேலை நிரம்ப கனிகளை தருகிறது. அதனுடைய பலன் கனி தருதல். முதலாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில் நாம் படிக்கிறோம், தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கிறான். வெறும் இலையுதிராமல் இருக்கிற மரம் மட்டுமல்ல, தன் காலத்தில் தன்னுடைய கனியை தருதல்.
ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவில் வாழை மரத்தை அடிக்கடி நுண்ணுயிர்களும் பூச்சிகளும் தாக்கி அழித்து வாழை மரம் வளர முடியாத நிலையை ஏற்படுத்தியது. இதனை ஆய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வாழையின் மரபணுவை மாற்றிவிட முடிவு செய்தார்கள். இதனால் வாழைக்கு எதிர்ப்பு சக்தி பெருகி பூச்சிகளால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. நமது மரபணு அல்லது நமது ஜென்ம சுபாவம் மாற்றப்படுகிற பொழுது கிறிஸ்து நமது குணங்களில் உட்செல்கின்றார். கிறிஸ்துவினுடைய குணம் நம்முடைய குணமாக மாறுகிறது. அப்படி மாறுகிற பொழுது காலந்தோறும் கனி கிடைக்கிறது. தன் தன் காலத்தில் பெற வேண்டிய கனியை கிறிஸ்துவின் குணம் நமக்கு தருகின்றது. இலையுதிராமல் இருக்கிற மரத்தை போல இருக்க தீயவர்களை விட்டு விடும்படி திருமறை நம்மை அழைக்கிறது. அவருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து தியானிக்க அழைக்கிறது. நம்முடைய குணங்கள் மாற்றப்பட்டு கிறிஸ்துவின் குணத்தை பெற்று அதனதன் காலத்தில் நற்கனிகளை தர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
Who can cheer the heart like Jesus, by his presence all divine? True and tender, pure and precious, oh, how blessed to call him mine.
All that thrills my soul is Jesus. He is more than life to me, and the fairest of ten thousand in my blessed Lord I see.
Love of Christ so freely given, grace of God beyond degree, mercy higher than the heaven, deeper than the deepest sea.
All that thrills my soul is Jesus. He is more than life to me, and the fairest of ten thousand in my blessed Lord I see.
What a wonderful redemption, never can a mortal know. How my sin, though red like crimson, can be whiter than the snow.
All that thrills my soul is Jesus. He is more than life to me. And the fairest of ten thousand in my blessed Lord I see.
ஜெபிப்போம். நற்கனிகளை எங்களில் எதிர்பார்க்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இலையுதிராதிருக்கிற மரம் போல நாங்கள் இருப்பதற்கு எங்களிலே காணுகின்ற தீமைகளையெல்லாம் நாங்கள் தவிர்த்து உம்முடைய வார்த்தைகளின் மீது நாட்டம் கொண்டு தினந்தோறும் அவைகளை நாங்கள் மிகுந்த ஆர்வத்தோடு தேடி உட்கொண்டு உம்மோடு இணைந்து வளரவும் அதனதன் காலங்களில் கனிகளை தரவும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையினால் பலருக்கு பயன் தரவும் பிறருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தவும் இத்தகைய வாழ்வு முறையை எங்களுடைய அன்றாடக வாழ்க்கையாக கொள்ளவும் இந்த நோன்பு நாட்களில் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டுகின்றோம் சுவாமி. ஆமேன்.